தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பி நாளை முன்னிட்டு மற்ற மக்களுக்கெல்லாம் கிறிஸ்தவர்கள் சாட்சியாக சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று ஐந்தாவதாக இயேசுவின் பிறப்பி நாளை பண்டிகை நாளாக உலகப் பிரகாரமாக கொண்டாட வேண்டாம் என்று தேவ பிள்ளைகள் அறிவிக்க வேண்டும் இன்று ஐந்தாவதாக கிறிஸ்தவர்களுக்கு சொல்ல வேண்டிய காரியம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பினால் பண்டிகை நாளாக வருட பிறப்பின் பண்டிகையாக உலக மக்களைப் போல கொண்டாட வேண்டாம் என்று கிறிஸ்தவர்களுக்கு நம்ம அறிவிக்க வேண்டும் இதை வந்து நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு என்னை நீங்கள் கேட்டிங்கன்னா கொலோசியர் ரெண்டாவது அதிகாரத்தில் ஆண்டவராகி இயேசு கிருஷ்ணனுடைய முதல் பிறப்பிலே வருகையிலே துறைத்தரங்களையும் பதினைஞ்சாம் வசனம் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகள் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார் இதுதான் கிறிஸ்மஸ் பிறப்பே வெற்றியின் பிறப்பு சிலுவையிலே அவர் வந்து வெற்றி சிறந்தார் என்ற செய்தி தான் கிறிஸ்தவர்களுக்கே சொல்லக்கூடிய ஒரு மிக வெற்றியான ஒரு காரியம் அந்த வெற்றி சிறந்துட்டார் அதுக்கு முன்னாடி உள்ள சட்ட திட்டங்கள் நியாயப்பிரமாணம் ஓய்வு நாட்கள் பண்டிகை நாட்கள் மாத பிறப்பு வருடப்பிறப்பு இவைகள்லாம் அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு அதெல்லாம் கொண்டாடி இருக்காங்க யோதர்கள் ஆனால் கிறிஸ்து இயேசு கிறிஸ்து சிறுமியில எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி முடித்து சிறுமியில் வெற்றி சிறந்ததுனால் கிறிஸ்தவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு சத்தியம் உபதேசம் ஆலோசனை என்னவென்றால் அப்போது சொல்கிற என்ன சொல்கிறாங்கன்னா ஆகையால் பதினாறு கொடோசை ரெண்டு பதினாறு ஆகையால் போஜனத்தையாவது பானத்தை குறித்தாவது பண்டிகை நாளையும் மாதப்பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக இருக்கு கிறிஸ்தவங்களுக்கு பவுல் அதாவது அப்போது சொல்கிற சொல்கிற அறிவுரை ஆலோசனை உபதேசம் சட்டம் இது தான் கிறிஸ்தவனாக இருந்தால் இந்த இந்த சட்டங்கள்லாம் தான் என்ன போட்டிருக்குன்னா போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது அப்படின்னா தண்ணி அடிக்கிறது பண்டிகை நாள்னு சொல்லி கொண்டாடுறது ஸ்டார் ஹோட்டலில் களியாட்டம் குத்தாட்டம் போடுறது வெளிநாடுகளில் இது ரொம்ப அநியாயமாக இருக்கும் ரொம்ப ஆடம்பரமாக கொண்டாடுவது வைக்கிறது புது வருஷம் வர வர இப்படி பல வகையில் லீவை போட்டு கொண்டாடுறது வெளிநாடுகளில் நிர்வாண நடன நடனமெல்லாம் அறகுறையோடு ஆடக்கூடிய நிலமை சினிமாக்காரங்களை பார்த்து இப்போ எல்லாம் நாசமாக போய் கட்டு போய் இப்படி போனது தான் பொதுவாக அந்த போஜனம் பானம் நல்லா திம்புது எல்லாம் கறி மட்டன் எல்லாம் தண்ணி அடிக்க திங்க இப்படி அதான் போஜனம் எல்லாம் தின்னி மாடலாம் சாப்பாட்டு நாமங்களா பிரிகளா பிரிகளாக போய்விடாதீங்களான்னு சொல்கிறது தான் அந்த அர்த்தம் அடுத்து பண்டிகை நாளையும் பிரிப்பையும் பிறப்பையும் ஓய்வு நாள் குறித்தாவது ஒருவனு உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக கவனிங்க ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தம் கொடுக்குறான் டிசம்பர் மாதம் வாக்குத்தம் ஜனவரி புத்தாண்டு புத்தாண்டு வருட பிறப்பு வாக்குத்தம் ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தம் கொடுத்துக்கிட்டுருக்கான் நீங்கள் என்னத்தை சொல்ல நாட்களையும் மாதங்களையும் வருஷங்களையும் பார்க்குறீங்களே உங்களுக்காக நான் பட்ட பிரயாசமெல்லாம் வீணாகி போயிட்டு வந்து உங்களை குறித்து நான் பயந்துருக்கேன்னு சொல்லி கலாத்தியர் நாலு பத்தில் பவுல் வேதனையோடு கிறிஸ்தவங்களுக்கு எழுதியிருக்கான் ஏன்னா அவங்கெல்லாம் பின்னணி வந்து யூதர்கள் யூதர்கள் இருந்து வந்தவங்க புறஜாதியிலிருந்து வந்தவங்க எல்லாம் அவங்கவங்க பின்னணியில் உள்ள பழக்க வழக்கத்தை தான் இங்கே வந்தாலும் கையாளுறான் அது கூடாது என்பது தான் அப்போது சொல்ல உபதேசம் ஆகவே தேவ பிள்ளைகளே நாமளும் இப்போ புறஜாதி பின்னணியிலிருந்து வந்தவங்க தான் அதனால் அங்கே பண்டிகையை கொண்டாடி இங்கேயும் கொண்டாடுங்க அங்கே என்ன செய்கிறீங்களோ இங்கேயும் வந்து செய்யுங்க என்பது தான் போதகர்கள் மனசுகளை தக்க வைக்கிறது வர வைக்கிறதுக்கு தந்தரமாக இருக்குது உபதேசம் கிடையாது இது என்றைக்காவது ஏசு பிறந்தநாள் கொண்டாடுங்கன்னு சொன்னாரா கொண்டாடி இருக்காரா அப்போ சொல்லுங்கள் கொண்டாடி இருக்காங்களா அப்போ சொல்ல விழவா நீங்கள் முதலாம் நூற்றாண்டில் ஏசி பிறந்த நாளை கொண்டாடி இருக்கலாம்ல அவங்க ஏன் கொண்டாடல ஈஸ்டர்னு கொண்டாடினாங்களா புது வருஷம்னு கொண்டாடினாங்களா ஓய்வு நாள் கொண்டாடினாங்களா ஓய்வு நாள் வந்து பிரசங்கம் பண்ணுறதுக்கு போனாங்க ஏன்னா யூதர்களுக்கு தான் ஜவாலயம் ஓய்வு நாள் தோறும் ஆறாவது ஓய்வு நாள்லாம் சனிக்கிழமை அதுக்கு ஏன் போனாங்கன்னா உபதேசம் என்ன போனாங்க அங்கே போய் பத்தில் பதினொன்னாக கலந்துக்கிறதுக்கு போகலை ஓய்வு நாள் தூரம் தான் கூட்டம் கூடுவாங்க அங்கே போய் பிரசங்கம் பண்ணுறதுக்கு போனாங்க நல்லா இருக்குது அடுத்த ஓய்வு நாளும் பேசுங்கன்னு பகலை கேட்டுக்கொண்டதாக பல இடங்களில் நம்ம பார்க்குறோம் அதனால் ஆர்சி சபையில் கூட கூப்பிட்டா நீங்கள் போங்க சிஎஸ்எஸ்ஐ எந்த சபையாக இருந்தாலும் ப சபை பாகுபாடு இல்லாமல் எல்லா சபைகளுக்கும் நீங்கள் போங்க எதுக்கு போங்க இந்த சத்தியத்தை சொல்கிறதுக்கு போங்க சத்தியத்தை சொன்னதுனால நீங்கள் சத்துருவாயிட்டா கலாத்தீர் நாலு பதினாறுபடி புறம் உங்களே உங்களும் இல்லை சத்தியத்தை புறந்தள்ளுறாங்க சத்தியம்னா ஏசு நானே சத்தியம்னு சொல்கிறார் சத்தியத்தை இயேசுவை புறக்கணிக்கிறாங்க உங்களே இல்லை இயேசுவையே புறக்கணிக்கும் போது நீங்கள் புறக்கணிச்சான்னா அவங்கள பிரியப்படுத்தி இயேசுவை வஞ்சாலும் பரவாயில்ல சத்தியத்தை மறைச்சி வச்சு அவங்களுக்கு ஏற்றபடி வாழ்வோம்னான்னு நினைச்சீன்னா நீ கிறிஸ்தவ ஊழியக்காரன் அல்லேன்னு கலாத்தியர் ஒன்று பத்தில் இருக்கு கிறிஸ்தவ ஊழியக்காரன இல்லை அதனால் நாங்கள் பிரசங்கித்த சுவிசேஷத்தை எல்லாமே நாங்களே ஒரு வேளை மாற்றி சொன்னாலும் சரி வானத்து தூதுனே தூதனே வந்து வேறு ஒரு சுவிசேஷம் சொன்னாலும் சரி அவன் சவிக்கப்பட்டவனாக இருக்க இருப்பான்னு தான் திரும்ப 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 சொன்னாங்க கலாத்திரம் ஒன்றாவது எட்டு ஒம்பதுரை அதனால் வேறொரு சுவிசேஷத்தை தான் இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கான் வேறொரு இயேசுவையும் வேறு ஒரு ஆவியலை ஏங்கி தான் இன்றைக்கி மாத பிறப்பு வருடப்பிறப்பு புது வருஷம் பழைய வருஷம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க நாம் வந்து பொதுவான வாழ்த்து கிறிஸ்மஸ் வாழ்த்து புத்தாண்டு வாழ்த்துன்னு சொல்லி மக்களை வாழ்த்து சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை அந்த வாழ்த்து சொல்கிறோம் ஆனால் அந்த வாழ்த்துக்கு உட்பட்ட அளவில் நாமளும் புறஜாதிகளைப் போல் அஞ்ஞானிகளைப் போல் தேவன் அறியாதவங்களைப் போல உலகத்தானைப் போல் ஆகிவிடக்கூடாது இப்போ ஒரு ஒருத்தன் ஒரு தீபாவளி கொண்டாடுறான்னு கொண்டாடுறான்வீங்களே அவங்களுக்கு விலங்க வச்சு இந்த எடுக்குதான் நான் வாழ்த்து சொல்லணும்னு சொல்கிறத விட தீபாவளி வாழ்த்துயா ஏ பொங்கல் கொண்டாட பொங்கல் வாழ்த்து அவன் பிறந்தநாளை கொண்டாடான் பிறந்த நாள் வாழ்த்து அவனை வாழ்த்துறது ஒன்றும் தப்பு இல்லை அவனை போல நம்ம செய்வது தான் தவறே தவிர அவனை வாழ்த்துறதுனால தப்பு எல்லா வீடுகள்லையும் போய் நீங்கள் வாழ்த்துங்கன்னு தான் சொல்லி கொடுத்தாரு சீசர்களை அனுப்பும் போது மத்திய பத்தான் அதிகாரத்தில் நீங்கள் முத முத போனவொடனே எல்லா எல்லாம் வாழ்த்துங்கன்னு தான் சொல்கிறாரு ஆசீர்வதிங்கன்னு தான் சொல்கிறாரு அது ஒன்றும் தப்பு இல்லை நம்ம ஆசீர்வதிக்க வாழ்த்த அனுப்பப்பட்டவங்க தான் ஆனால் நாம் அவங்களில் நாம் நம்முடைய வாழ்த்து வேறு அவங்க உள்ள சூழ்நிலைகள் வேறு அதில் நாமளும் ஒரு வாழ்த்துக்குரியவங்களா அவங்கள போல் நம்ம வாழ்த்து பெறக்கூடியவங்களாக நம்ம போய்விடாதபடி வாழ்த்தக்கூடியவங்களாக தான் நம்ம போகணும் அப்போ உபதேச அடிப்படையில் சத்திய அடி அடிப்படையில் நம்ம மக்களுக்கு போதிக்கிறது அதாவது கிறிஸ்தவர்களுக்கு நமக்கு உள்ள போ மக்களுக்கு போதிக்கிறது என்னென்னா வருட பிறப்போ வா பிறப்போ ஓய்வு நாள் காரியமோ இந்த யாரையுமே நம்மளை வந்து எவனும் குற்றப்படுத்தக்கூடாது ஏன்னா நீ பெரியவன் மாதிரி பேசுகிற நீ என்ன அவங்கள நீயே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க சொல்லுவாங்கள்ல ஆ கொத்து நடனம் கும்பாங்குத்து ஆடக்கூடாது நடன சபையில் ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ ஏன் ஆடிக்கிட்டு இருக்க நீ ஏன் டான்ஸ் ஆடுற அப்படி நம்ம வந்து செய்யக்கூடாது இல்லையா நடனமாடி தோத்தரிப்பேன் தாவிதை போல நட தாவிதை நான் கிறிஸ்தவனா முதல்தான் சொல்லுங்கள் கிறிஸ்தவன் அவன் கிறிஸ்தவன் கிடையாது அவன் யூதே இப்போ வந்து இசை பழைய ஏற்பாட்டுக்காரன் கிறிஸ்தவனே கிடையாது அவன் ஏதோ தெருவில் ஆடினான்னா நீ சபையில் நீ அதுக்காக நீ ஆடுவியா அவன் இன்னொருத்த மனைவியை கெடுத்தான் நீ கேட்பியா இன்னொருத்தனை அவன் புருஷனை அநியாயமாக கொன்னான் நீ கொல்லுவையா எத்தனையோ ஒப்பாட்டிகளை வைப்பாட்டிகளை வச்சுக்கிட்டு இருந்தான் நீ வெப்பியா எத்தனையோ பேரை வெட்டி யுத்தத்தில் கொன்னா நீ கொல்லுவையா அது வேறு அது காட்டு காட்டு காலம் அது அறியாமையுள்ள காலங்களே தேவன் காணாதரை போல் இருந்தான்னு அப்போது சிலர்ல பதினேழு முப்பதில் இருக்கு அது அந்த காலம் வேறு பூர்வ காலம் அது பங்கு பங்கா வகை வகையாக பொருவத்தாருக்கு குறைக்கப்பட்டதுன்னு ஏசு மலை பிரசனத்தில் சொல்லும் போதே சொல்கிறாரு நான் உங்களை சொல்கிறேன் நான் உங்களை சொல்கிறேன்னு சொல்கிறாருல அதான் கிறிஸ்தவங்களுக்கு சீசர்களுக்கு அதுதான் புதிய ஏற்பாடு மூட்டத்திலேயும் முடிஞ்ச மு முழங்காலுக்கு முடிச்சு போட்ட மாதிரி அவனுக்கு சொல்கிறத நீ சொல்லிட்டு நீங்கள் நான் ஆடுவேன்னா நான் நீ ஆடக்கூடாது இப்போ வண்டியை கொண்டாடுறேன் நான் கொண்டாடுறேன் எங்கள் பலி நீ பலி செலுத்துறியா இன்ன வரைக்கும் அந்த யூதர்கள் இருக்காங்க இஸ்ரேலில் இன்ன வரைக்கும் கிறிஸ்தவம் ஏற்றுக்கிறல கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆராதிக்கிறவங்கள தடை போடுறாங்க குறை சொல்கிறாங்க அவங்களுக்கு தண்டனை கிறிஸ்துவை அறிவித்தா தண்டனைன்னு சொல்கிறான் சிறையில் நாட்டில் ஏசு பிறந்த ஊர்லேயே ஏசு பிறப்பை பற்றி சொல்கிறதுக்கு தடை அதனால் அவங்கள ஃபாலோ பண்ணாதீங்க அவங்கள முன்மாதிரியாக கொள்ளாதீங்க அவங்கள வந்து நீங்கள் கிறிஸ்தவங்களுக்கு அவங்களுடைய காரியத்தை கிறிஸ்தவங்களுக்கு சொல்லாதீங்க கிறிஸ்தவங்க தான் அவங்களுக்கு சொல்லணும் அவங்க மாதிரி முன்மாதிரியே கிறிஸ்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்காதீங்க அது உங்கள் அறியாமல் உங்கள் தற்கூரித்தனம் உங்களை அப்படி நடத்தியிருக்காங்க நானும் அப்படி காலத்தில் இருந்தவன் தான் இப்போ நம்ம மாற்றிக்கிறவோம் அதெல்லாம் விட்டுட்டு இன்னும் அடுத்து ஒருவனும் நம்மை குற்றப்படுத்தாதபடி நம்மை வாழ்ந்து ஏசு கிறிஸ்துவுக்கும் நல்ல போர் சேவங்கனா தீங்கு அனுபவித்து கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரனாக நம்ம இருக்கணுமே தவிர நியாயபுறமான போதகரா கிசனவேலின் போதகரா நம்ம ஆகக்கூடாது அது ஒரு காரியம் குளோசி ரெண்டு அதிகாரம் பத் பதினேழில் வாசிக்கும்போது அவைகள் வருங்காலியங்களுக்கு நிழலாக இருக்கிறது அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது அப்படி போட்டு அதெல்லாம் நிழலாக இருக்குன்றது மாதப்பிறப்பு ஓய்வு நாள் வருடப்பிறப்பு இப்போ பிறப்பின் நாளை கொண்டாடுறது அதெல்லாம் நிழல் நிஜம் கிடையாது அதான் அதனுடைய பொருள் வந்து கிறிஸ்துவை பற்றினது இயேசு கிறிஸ்தவனுடைய பொருள் நிஜம் மற்றதெல்லாம் நிழல் அதனால் நிழலை பிடிச்சிக்கிட்டு நம்ம தொங்காமல் நிஜத்துக்கு நம்ம வருவோம் நிஜத்தை நிஜம்னு தெரியாமல் நிழலை நிஜத்தினுடைய நிழலை ஆராதிக்கிற அறியாமல் ஆராதிக்கிற புறஞ்சாதிகள் இஸ்ரேலர்கள் யூதர்கள் நிழலை மாத்திரம் பிடிச்சிருக்கிறாங்க நிஜத்தின் நிழல் தான் அதனால் அது நிஜத்தின் நிழல் தானேன்னு சொல்லி நம்மளும் அறிஞ்ச நிழலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை நம்ம கிறிஸ்துவ வந்துடணும் நிஜத்துக்கு வந்துடணும் அதுதான் அதில் உள்ள ஏற்பாட்டு நிழல் புதிய ஏற்பாட்டு நிஜம் நிஜத்துக்கு நம்ம வந்துட்டு நிழலை வந்தால் நம்ம சுட்டி காட்டி உதாரணங்கள் சொல்லலாம் நிஜத்தினுடைய நிழல் தானே ஏற்பாட்டுன்னு சொல்லி அந்த பழைய ஏற்பாட்டையும் நான் கடைப்பிடிப்பேன்னு சொல்லி அந்த நிழலையும் நிஜத்தையும் நீ ரெண்டையும் சேர்த்து மிஸ் பண்ணினா நிழலுக்கும் நிஜத்துக்குள்ள வித்தியாசத்தை அவனுக்கு புரியாமல் நாளைக்கு நீ இருமணம் உள்ளவனா த வழிகளை நிலையற்றவனா ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்கிறவனா நீ ஆயிடுவே அது வேறு இது வேற அதனால் பொருளை பிடிச்சிக்கிருவோம் பதினெட்டாம் வசனத்தில் கணுக்களாலும் கட்டுகளாலும் உதவி பெற்று இணைக்கப்பட்டு தேவ வளர்ச்சியாய் வளர்ந்தேறுகிற சரீரம் முழுவதையும் ஆதரிக்கிற தலையை பற்றி கொள்ளாமல் தலைன்னா ஏசு இத்தனையும் சரீரத்துக்கு தலை வந்து கிறிஸ்து கிறிஸ்துவின் சரீரமாகி சபைக்கு தலை வந்து கிறிஸ்து அந்த கிறிஸ்துவை ஒரிஜினலை அதாவது அந்த மூலப்பொருளை அதை பற்றி கொள்ளாமல் இந்த நிழலையே பற்றி கொண்டு இப்படியே தெரிஞ்சமுன்னா அதனுடைய அர்த்தம் என்ன வருதுன்னா மாயமான தாழ்மை பத்தொம்போதாம் அவசரம் குளோசரி ரெண்டு பத்தொம்போது தூதர்களுக்கு செய்யும் ஆராதனை காணாதவைகளில் துணிவாக நுழைவது மாம்ச சிந்தையில் வீணாய் போவது இருமாப்பாக போகிறது இப்படி எல்லாம் உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படி அவங்க உங்களை ஏமாற்றிருவாங்க அதுவே உங்களுக்கு ஏமாத்தா போயிடும் அப்படின்னு எச்சரிப்பு இருக்குது இருபது அவசரம் நீங்கள் கிறிஸ்துடனே கூட உலகத்தின் வழிபாடுகளுக்கு மறித்ததுண்டானால் இன்னும் உலக வழக்கத்தின்படி பிழைக்கர்வுகளைப் போல மனசுடைய கற்பனைகளின்படி நட கற்பின்படியையும் போதையின்படியேயும் நடந்து தொடாதே ருசி வராதே தீண்டாதே என்கிற கட்டளைகளுக்கு உட்படுகிறது என்ன அதாவது பாரம்பரியம் உலக வழிபாடுகள் இதுக்கு நீங்கள் ஏன் உட்படுறீங்க எங்கள் பிஷப்பு சொன்னார் எங்கள் தலைவர் சொன்னார் எங்கள் ஸ்தாபனம் சொல்லியிருக்குன்னு சொல்லி நீ ஏன் அதில் உட்படுற இவை இவை அனுபவிக்கிறதுனால எல்லாம் அழிஞ்சு போகுமேன்ருக்கு இங்கே போட்டிருக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இப்படிப்பட்ட போதனைகள் அதாவது மனச கற்பனைகள் உள்ள போதனைகள் பாரம்பரியமுள்ள சபைகள் போதனைகள் இங்கே போட்டிருக்கு சுய இஷ்டமான ஆராதனை தேவ இஷ்டமான ஆராதனை இல்லை தேவ சித்தப்படி உள்ள ஆராதனை இல்லை இவை ஸ்தாபனத்தில் உள்ள ஆராதனை லித்தானியா ஜமம் அந்த ஜமம் இந்த ஜபம் விஸ்வாசப் பிரமாணம் எந்திரிண்ணா எந்திரி உக்காருண்ணா உட்காரு அப்படியே சிலுவை எடுத்துக்கிட்டே போ அப்படியே சொத்து அப்படியே இப்படி இப்படி வணங்கிட்டு போ குனிஞ்சுட்டு போ இதெல்லாம் இவனுடைய மாயமான தாழ்மை இவை சொய இஷ்ட ஆராதனை நல்லா இந்த போட்டிருக்கு தெளிவாக மாயமான தாழ்மை சரீரம் ஒடுக்கம் ஞானமெங்கிற பேர் கொண்டிருந்தாலும் இவைகள் மாம்சத்தை பேணுவதற்கே ஒளியே வேறு மற்ற ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாதன்னு தெளிவாக போட்டிருக்கு தெளிவாக போட்டோம் அதனால் கிறிஸ்தவர்களே அந்த பொருளை கருப்பொருளை பிடிச்சி அந்த சத்தியத்தை உள்வாங்கி மேலானவர்களாய் வல்லவர்களா தகப்பன்மார்களாய் சரீரமாகிய சமைக்குத் தலையாயிருக்கிற இயேசுவை பற்றி கொண்டு மேலானவைகளை யோசிப்போம் மேலானவைகளை தேடுவோம் பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலவர்களையே நாடுவோம் தேடுவோம் இந்த மேலான சிந்தையில் கிறிஸ்துவின் சிந்தையே நம்மிலும் காணப்பட ஆண்டோர் நமக்கு ரொம்ப செய்வாராக இந்த நிழலை போன்ற உலக வழிபாடுகள் மாத பிறப்பு ஓய்வு நாள் பண்டிகை நாள் இந்த வருஷ பிறப்பு இதெல்லாம் உலக மக்கள் கொண்டாடுகிறதில் நம்ம பிரியப்படாமல் நாம் அதில் கழி கூறாமல் சின்ன பிள்ளைகளை போல் குத்து நடனம் டான்ஸ் ஆடி கிரு கிருன்னு சுற்றி இப்படி இந்த மாதிரி காரியங்களில் ஈடுபட்டு கோமாளிகளைப் போல் சர்க்கஸ் கோமாளிகளைப் போல் நம்ம சீரழிஞ்சி போகாமல் ஜாக்கிரதையாக இருந்து தலையாகி இயேசுவை பற்றி கொண்டு அவர் வருகையில் நம்ம ஆயத்தப்படுவதோடு மற்ற மக்களையும் ஆதாயப்படுத்துவோம் ஆயத்தப்படுத்துவோம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக நன்றி வணக்கம்